இந்த மாகாணத்தினுடைய வளர்ச்சிக்காக, மக்களுடைய எழுச்சிக்காக உறுதியான கிழக்கு மாகாண தலைமைகளை உருவாக்குவதற்கான நல்ல முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
ஒரு கூட்டு சக்தியாக இன்று நாங்கள் ஒரு கையொப்பத்தை இட்டிருக்கிறோம்.
தமிழக விடுதலை புலிகள் கட்சியாக நாங்கள் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பாக எதிர்வருகின்ற உள்ளாட்சி தேர்தலை இணைந்து போட்டியிடுவதென்றும்,
கிழக்கு தமிழர் இருப்பு என்பது நிலம், வளம், பொருளாதாரம், கல்வி, கலை, கலாச்சார, பண்பாட்டு, மனித விழுமியங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும்.
புத்தி தெரிந்த காலம் தொடக்கம் இந்த மண்ணிலே பாசம் வைத்து செயலாற்றி வந்திருக்கிறோம்.
நாங்கள் எல்லோரும் அரசியல் செய்ய வந்ததனுடைய அடிப்படை நோக்கம் எண்ணக்கரு கிழக்கு தமிழர்களின் இருப்பை பாதுகாக்க வேண்டும்.
எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் தூர நோக்கத்தின் சமூகத்துக்காக பல விட்டுக் கொடுப்போரை நாங்கள் செய்வதற்கு காத்திருக்கிறோம்.
பேச்சு அரசியலை செய்யாமல் பேச்சு கப்பால் செயற்பாட்டு ரீதியாக பல்வேறு துறை சார்ந்து பல்வேறு வேலை திட்டங்களை மக்கள் காலடிக்கு கொண்டு சேர்த்திருக்கிறோம் என்ற ஆத்ம திருப்தி எங்களுக்கு இருக்கின்றது.
எங்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய சக்திகள் வந்தால் அவர்களை இணைத்துக் கொண்டு பயணிப்பதென்றும்,
ஒரு பலமான அமைப்பை இந்த மண்ணில் உருவாக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 2020 காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
இந்த கூட்டமைப்பு இயங்கக்கூடாது அல்லது கிழக்கு மாகாணத்தில் அரசியல் தலைமை உருவாகக்கூடாது என்று சதி செய்கிறவர்கள் வேறு விதமான கருத்தை கொண்டிருக்க முடியும்.
கிழக்கு மாகாண தமிழ் மக்களினுடைய சுபிட்சத்துக்கான ஒரு மிகச்சிறந்த ஆரம்ப புள்ளியாக நான் பார்க்கின்றேன்.
ஒரு பரபரப்பான அரசியல் சூழல், அரசியல் பெருமாற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற வேளையிலே உள்ளாட்சி மன்ற தேர்தலை சந்திக்கிற நிலைமையிலே கிழக்கு மாகாணத்தினுடைய அரசியல், பொருளாதார எதிர்கால வளர்ச்சி, இங்கிருக்கிற பல சவாலான விடயங்கள், கிழக்கு மாகாண புறக்கணிப்பு, அரசியல் ரீதியான பின்னடைவுகள் சம்பந்தமாக நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தின் தனித்துவத்தையும் அதற்கு ஒரு உறுதியான ஒரு அரசியல் இயக்கம் தேவை என்ற அடிப்படையிலே உணர்ந்திருக்கிற ஒரு அரசியல் இயக்கமாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை மக்கள் அடையாளப்படுத்தியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு மிகப்பெரிய சவால் ஒன்று கடந்த காலங்களில் ஏற்பட்டது. கிழக்கு மாகாணத்தின் தனித்துவமாக இருக்கிற அரசியல் சமூக இயக்கங்களை ஒன்றுபடுத்துவதிலே பல சவால்கள் இருந்தது. அதை நாங்கள் தொடர்ந்தும் அந்த இடைவெளியை விட்டுக்கொண்டு செல்லக்கூடாது என்பதற்காக கிழக்கு மாகாண அரசியல் நலனோடு எங்களுடைய கொள்கையோடு ஒத்துப்போகக்கூடிய வியாழேந்திரன் அவர்கள், அதேபோல் ஏனைய அரசியல் கட்சிகள், சமூக மட்ட பிரதிநிதிகளோடு நாங்கள் கலந்துரையாடலை செய்திருந்தோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இன்று தமிழர் முற்போக்கு கழகத்தினுடைய உடன்பாட்டின் அடிப்படையிலே தமிழக விடுதலை புலிகள் கட்சியாக நாங்கள் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பாக எதிர்வருகின்ற உள்ளாட்சி தேர்தலை இணைந்து போட்டியிடுவதென்றும், ஏனைய எங்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய சக்திகள் வந்தால் அவர்களை இணைத்து கொண்டு பயணிப்பதென்றும், எதிர்காலத்திலே ஒரு பலமான சக்தியாக கிழக்கு மாகாணத்தினுடைய தமிழர்களுடைய வளர்ச்சியிலும் அவர்களுடைய எதிர்கால நலனிலும் ஒன்றுபட்டு செயல்பட்டு உறுதியான ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதுங்கிற அடிப்படையிலே இந்த நல்ல நாளிலே நாங்கள் முடிவெடுத்து ஆரம்ப ஒப்பந்தத்தை அமலாக்கும் முகமாக நாங்கள் கையெழுத்து இட்டு அன்பார்ந்த கிழக்கு மாகாண வாழ் தமிழ் மக்கள் உறுதியாக இந்த நிலைகளை அவதானிக்க வேண்டும்.
ஆனால் தற்போது இந்த கிழக்கு மாகாணத்தினுடைய நிலைமையை நீங்கள் அவதானித்து பார்த்தீர்கள் என்றால், குறிப்பாக கிழக்கு தமிழ் மக்களை மையமாக வைத்து அரசியல் செய்கின்றவர்கள் தங்களுக்குள்ள தான் மோதிக்கொள்கிற நிலைமையும், தங்களை தாங்களே ஒவ்வொருவரை ஒருவர் விமர்சிக்கிறதும் தான் அரசியலுடைய முக்கியமான பணியாக இன்றைக்கு சிலர் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று உங்களுக்கு தெரியும், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஏறாவூர் பிரதேசத்தை மையமாக கொண்ட நலீம், கௌரவ நலீம் பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறார். நாங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். இன்று முஸ்லிம் தலைமைத்துவங்கள் இந்த உள்ளூராட்சியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்கிறார்கள். இது எதற்கான அத்திவாரம் என்றால் மாகாணத்துக்கான அத்திவாரம். மாகாண சபையை கைப்பற்ற வேண்டும். மாகாண சபையினுடைய அதிகாரத்தை முழுமையாக தங்கள் வசமாக்கிக் கொள்கின்ற பொழுது அது மிகப்பெரிய ஒரு அதிகார அரசியலுக்கு வழிவகுக்கும். உங்களுக்கு தெரியும், இந்த கிழக்கு மாகாணத்திலே ஒரு பவர் பொலிட்டிக்ஸ் சொல்லுவாங்க. அதிகார அரசியல் என்பது மிக முக்கியமானது. இந்த அதிகார அரசியலை இழந்த அரசியல் எப்படி போகுதென்று இப்போ இன்னும் 6 மாதமா நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. அதுக்கு முதல்ல எப்படி இருந்தது, இப்ப எப்படி போய் கொண்டிருக்கோம். ஆகவே அதிகார அரசியல் என்பதுதான் எங்களுக்கு திடமான நம்பிக்கை இருக்கிறது. இந்த மாகாணத்தில் எங்களோட மக்களை பாதுகாக்கும். ஆகவே உள்ளூராட்சி சபை தேர்தல் என்றது ஒரு சாதாரண தேர்தல் அல்ல, இது மாகாண சபைக்கான ஒரு பெரிய அத்திவாரம். மாகாண சபை ஒருவேளை எங்களை விட்டு போகும் என்றால் அது ஒரு பெரிய பாதிப்பை தமிழ் மக்களுக்கு கொண்டு வரும். 12 சபைகளிலையும் குறிப்பாக காத்தான்குடி, ஓட்டமாவடி, ஏறாவூர் 2 நகர சபையும் ஒரு பிரதேச சபையும் தவிர்த்து மிச்சமாக இருக்கிற 9 சபைகளிலையும் கைப்பற்றுவோம் என்ற நோக்கத்தோடு, ஏனென்றால் கடந்த காலங்களிலே இந்த பிரதேச சபைகளுக்கு ஊடாக நாங்கள் மத்திய அரசில் இருந்தாலும் பிரதேச சபைகளுக்கு ஊடாக மாகாண சபை அதிகாரம் ஆளுநர்கிட்ட இருந்தது, அவருக்கு ஊடாக பல வேலை திட்டங்களை செய்து காட்டியவர்கள், பேச்சில் அல்ல செயற்பாட்டு ரீதியாக செய்து காட்டியவர்கள். ஆகவே அந்த செய்து காட்டிய என்றதன் அடிப்படையில் மக்களுக்கு எங்கள் மீது பாரிய நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயமா இந்த 9 சபைகளிலையும் நான் கைப்பற்றுவோம் என்ற நம்பிக்கையோடு இந்த தேர்தலில் போட்டியிடுகிறோம்.
ஒரு ஊடகம் என்ற அடிப்படையில் நாங்கள் உங்களோட எதிர்பார்ப்பது என்னவென்றால், கடந்த காலங்களிலே நடந்திருக்கிற குழப்பங்கள் குழப்பங்களை பற்றி நாங்கள் வரலாறாக எடுத்துக்கொள்ள முடியும். தேர்தல் தோல்வியாக இருக்கலாம் அல்லது கூட்டமைப்பினுடைய பிழையாக இருக்கலாம். நாங்கள் இன்றிலிருந்து ஒரு புதிய பாதையிலே கிழக்குமான அரசியலை மாற்றுவதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறோம். அதற்கு நீங்கள் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். இந்த கூட்டமைப்பு இயங்கக்கூடாது அல்லது கிழக்கு மாகாணத்தில் அரசியல் தலைமை உருவாகக்கூடாது என்று சதி செய்கிறவர்கள் வேறு விதமான கருத்தை கொண்டிருக்க முடியும். அந்த அடிப்படையில் அந்த கோணத்தில் பார்க்காமல் ஊடகவியலாளர் அடிப்படையிலே நீங்கள் ஒரு உறுதியான கிழக்கு மாகாண அரசியல் கட்சி ஒன்றை வளர்த்திருப்பவர் உதவி செய்யுங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அந்த
இரண்டு கட்சிகளும் பல விட்டுக் கொடுப்புகளை கொடுத்து தான் இன்று இந்த இடத்துக்கு ஒரே இடத்துக்கு வந்திருக்கிறோம். அது எல்லாவற்றையும் உங்களுக்கு சொல்ல முடியாது. இருந்தாலும் ரெண்டு கட்சிகளும் பல விட்டுக் கொடுப்புகள், பரஸ்பரம் புரிந்துணர்வு என்ற அடிப்படையிலே பல சுற்றுவட்ட பல பேச்சுவார்த்தைகளை நடத்தி எங்கள் மக்களுடைய நலன் தான் முக்கியம், அதுக்கு பிறகுதான் எங்களுடைய நலனோ கட்சி சார்ந்த நலனோ அதெல்லாம் ஒரு பக்கம் தூக்கி வச்சுட்டு ஒரு பலமான கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை, கட்டமைப்பை, ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது.